ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வைக்கும்போது இதெல்லாம் மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. என்னன்னு தானே பார்க்குறீங்க, வாங்க வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தை மாதம் முதல் நாள் கொண்டாடுற பண்டிகை தாங்க பொங்கல் பண்டிகை. இது தமிழக மக்களோட பழமை வாய்ந்த பண்டிகையாக இருக்குது. மழை காலத்திற்கும் குளிர்காலத்திற்கும் அப்புறம் அறுவடை காலம் வருது பார்த்திங்களா, அப்போ தான் இந்த தினம் வந்து தொடங்குது. ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கணும்னா ஃபஸ்ட்டு ஒரு புது பானை வாங்கிக்கணுங்க. அந்த பானையில் பச்சரிசி மாவு வந்து தண்ணியில் கரைச்சி பானையை சுற்றி கோலம் போட்டுக்கணும். பானையை சுற்றி மஞ்சள் குங்குமத்தில் பொட்டு வச்சுக்கணும். மஞ்சள் கொத்தை எடுத்து பானையோட கழுத்தில் கட்டணுன்னா அதுதான் கங்கணம் கட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி பொங்கல் வைக்க தெரியுமோ அது மாதிரி அரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, பால், நெய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து எடுத்து அடுப்பில் வச்சு உங்கள் சம்பிரதாயப்படி நீங்கள் சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாங்க. அந்த பொங்கல் வந்து பொங்கி வரும்போது குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் கும்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் பொங்கலோ பொங்கல்னு சொல்லி சூரிய பகவானை வணங்குறது ரொம்பவே நல்லது. சூரிய பகவானுக்கு வச்சு சாமி கும்பிட பார்த்தீங்கன்னா முழு கரும்பு, மஞ்சள் செடி கொத்து, சிவப்பு பூசணி துண்டு, கிழங்கு வகை, பழ வகைகள், வெற்றிலை பாக்கு, தேங்காய் இதெல்லாம் எடுத்து சூரிய பகவானுக்கு படைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மாதிரி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு வந்து காகத்துக்கு பொங்கல் வைக்கிறதும் கோமாதாவான பசுவுக்கு வந்து பொங்கல் கொடுக்கறதும் ரொம்பவே நல்லது. பொங்கல் வைத்ததற்கான சிறப்பு இது மூலம்தாங்க நமக்கு கிடைக்கும். பொங்கல் வைக்க சரியான நேரம்னு பார்த்தா காலையில் ஏழே முக்கால் டு எட்டே முக்காலுங்க, மாலையில் மூன்றரை டு நாலரை. நீங்கள் அதே வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா உங்களால் காலையில் வைக்க முடியலன்னா பகல் ஒன்றரை டு ரெண்டரை வச்சுக்கலாம், மாலையில் வந்து மூன்றரை டு நாலரை வச்சுக்கலாங்க. இடைப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு காலம், யமகண்ட நேரத்துலலாம் பொங்கல் வைக்காமல் மற்ற நேரத்தில் வச்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம்.